சக்தி எல்லாவற்றிலும் உயர்ந்தவள், எல்லாவற்றையும் விட மூத்தவள் என்பதை நன்கு உணர்ந்தவர் அபிராமி பட்டர். அதனால தான் சொல்லுகிறார், பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே கரைக்கண்டனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே, மாத்தவளே உன்னையன்றி மத்தோ மற்றோர் தெய்வம் வந்திப்பதே என்று சொல்லுகிறார். இப்படி பார்த்தால் பூத்தவளாக இருக்கிறாள். பிரபஞ்சம் உருவாவதற்கு முன்பே மகா அழகாக மலர்ந்து மனம் விட்ட பூ போல இருக்கிறாள். புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே. இது ரொம்ப முக்கியமான, இன்னைக்கெல்லாம் வந்து மேலாண்மை படிப்பெல்லாம் நாம் படிக்கிறோம் இல்லையா? அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு நிறைய மேலாண்மை தகுதிகள் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஒரே நேரத்திலே பல வேலைகளை செய்வது, ஆங்கிலத்தில் சொன்னால் மல்டி டாஸ்கிங் மேனேஜ்மெண்ட் என்றெல்லாம் சொல்லுகிறோம் இல்லையா? இந்த மல்டி டாஸ்கிங் என்பது இன்னைக்கு ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டாலும் கூட ஆதி காலத்திலேயே நம்முடைய பக்தி இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பூத்த வண்ணம் புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே என்றால் பதினான்கு உலகங்கள் இருக்கின்றன, ஈரேழு பதினான்கு லோகங்கள். இந்த ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் எத்தனை விதமான மனிதர்கள், உயிரினங்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை இருக்கிறது, வேண்டுதல்கள் இருக்கிறது, கர்மா இருக்கிறது, வினை இருக்கிறது, கால எல்லை இருக்கிறது. வீட்டில் இருக்கக்கூடிய நான்கைந்து பேரை கவனித்துக் கொள்வதே ஒரு தாய்க்கு ஒரு கடினமான ஒரு செயல்தான். ஒரு பக்கம் மூத்தவர்கள் ஏதாவது கேட்பார்கள், இன்னொரு பக்கம் பிள்ளை அழும், இன்னொரு பக்கம் வாசல்ல ஒருவர்த்தர் வந்து அம்மா என்று அழைப்பார், இன்னொரு பக்கம் வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண் வந்து இது என்னம்மா என்று அவள் கேட்பாள். இப்படி ஒரே நேரத்தில் பல பேருக்கு பதில் சொல்லுவாள் ஒரு குடும்ப தலைவி. இன்னும் சொல்லப்போனால் ஒரே நேரத்தில் பல வேலைகளையும் செய்வாள். ஆனால் அந்த குடும்ப தலைவிக்கு அந்த வேலை கடினமாக இருந்தாலும் கூட மிக மன மகிழ்ச்சியோடு மலர்ச்சியோடு செய்வாள் இல்லையா? ஏன்? இது என்னுடைய குடும்பம் என்கின்ற அந்த பற்றுதலாலையும் ஆசையாலையும் தான். எப்படி அம்மா இவ்வளோ வேலையை செஞ்சீங்க அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் என்ன பெரிய விஷயம் என்று சொல்லக்கூடிய தாய்மார்களை நாம் இப்பவும் பார்க்கின்றோம். அப்படி என்றால் வேலை பளு நிறையா இருந்தாலும் அதன் மீது ஒரு ஈர்ப்பும் ஆசையும் பற்றும் இருந்து விட்டால் அந்த பளு நமக்கு தெரியாது இல்லையா? சாதாரண பெண்மணிகளுக்கே இப்படி என்றால் சகல லோகத்தையும் படைத்திருக்கக்கூடிய அம்பிகைக்கு எப்படி? அவள் ஈரேழு பதினாலு லோகத்தையும் பூத்த வண்ணம் காக்கின்றாளாம். எல்லா உயிரினங்களையும் பரிபாலனம் செய்கிறாள், எல்லாருக்கும் வேண்டுவதை எல்லாம் தருகின்றாள், எல்லாவற்றையும் சிரித்த முகமாக மிக சர்வசாதாரணமாக வெரி லாவ லாவகமாக அவள் அதை கையாளுகிறாள் என்று அதிலே குறிப்பிடப்படுகிறது. அப்படி பார்த்தால் பூத்தவளே பூ புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே, கரைக்கண்டனுக்கு மூத்தவளே, சிவபெருமானை விட மூத்தவள், சக்தி தத்துவம் மூத்தது என்று சொன்னோம் இல்லையா, என்று மூவா முகுந்தற்கு இளையவளே. மகாவிஷ்ணு எப்பொழுதும் இளமையோடும் பொலிவோடும் இருக்கக்கூடியவர். அவள் அவரை விட மிகவும் இளையவளாக இருக்கக்கூடியவள் அம்பிகை.